நடக்கும் தெரியுமா?
என்ன
என்ன?
இந்த வையகத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் புருஷனே இல்லாமல் ஆண்டவன் பிள்ளை வரம் கொடுக்கிறாரான்னு சொல்லி எல்லோரும் என்ன நோக்கி தவம் இருந்து குழந்தை வரத்தை வாங்கி சென்று விடுவார்கள்.
சரி.
அப்படி வாங்கி சென்று விட்டால் மறுபடியும் இந்த வையகத்தில் எங்களை போல ஆண்களுடைய நிலைமை என்னாகும்?
பிச்சை எடுக்க போங்க.
ஆமா, திருவோடு எடுத்துட்டு
பிச்சை
இல்ல அதான் நடக்க போகுது.
என் தம்பி குரூப்ல போட்டு எடுத்துருவானா பாரு.
ஓரிவல் போவோம்.
ம்
கனவுல கூட நினைக்காங்கம்மா நாங்க பிச்சை எடுக்க போகணும்னு சொல்லி.
வேற
நீங்க எல்லாம் ஆண்களே வேண்டாம் என்று சொல்லி ஆண்டவனை நோக்கி தவம் இருந்து குழந்தை வரம் வாங்கினா, நாங்க ஆண்கள்லாம் ஒன்னா சேர்ந்து ஆண்டவனை நோக்கி பொண்டாட்டிக்காக தவம் இருப்போம்.
சரி.
விட்டுருவோமாங்க?
இதெல்லாம் நடக்க வேண்டிய காரியமா?
ஏன் நடக்காது?
ஏற்கனவே பொண்ணு கிடைக்காம நிறைய அலைகிறாங்க.
சரி,
சரி.
இதுல வேற நீ தவறுந்து நீ பொண்ணு கட்ட போறா.
இந்த பாரு,
ஆ பாத்தியா தம்பி?
அப்ப கணவன் இல்லாத கை குழந்தை உங்களுக்கு கொடுக்கும் போது அப்ப எங்களுக்கு மட்டும் கொடுக்க மாட்டாங்களா?
சரி.
என்ன பொண்டாட்டி வரும்?
ஏ உங்களால தவம் இருக்க முடியுமா?
ஏன் இருக்க முடியாது?
முழுமையா ஒரு நாள் சோறு திங்காம இருக்க முடியாது, அதை குடிக்காம இருக்க முடியாது.
சரி, ஆகா,
அப்படியா?
உங்களை என்ன செய்யறது?
என்ன ஜம்மாம்பா?
அப்ப குடிக்காம தான் இருக்கணுமா தவம் இருக்கணும்னா?
ஆமா,
இவர் எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இருக்கக்கூடாது, மனசுல எந்த ஒரு ஆசையும் இருக்கக்கூடாது.
சரி,
சரி.
அப்படி இருந்து ஒரே நினைவா தவம் செய்யணும்.
ஆமா.
உண்மைதாம்மா, தவம் என்பது அப்படிதான் இருக்கணும்.
சரி.
ஆனா அதே சமயத்தில் பாரு, நம்ம இப்ப முருகன் கோயிலுக்கு மாலை போடுகின்றோம்,
ஆமா
ஆமா.
ஐயப்ப சுவாமிக்கு மாலை போடுகின்றோம், அம்மா குலசை முத்தாரம்மனுக்கு மாலை போடுகின்றோம், தவம் இருக்கின்றோம்.
சரி.
உண்மைதானே? மது அருந்துவது கிடையாது, மாமிசம் அருந்துவது கிடையாது.
கிடையாது.
சரி.
அப்படி என்று சொல்லி நம்ம ஒருவேளை உணவோடு நாம் என்ன செய்யறோம்? தவம் இருக்கின்றோம்.
ஆமா.
இருக்கீங்கப்பா.
அப்ப உண்மையில பாரு, ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம்,
ம் இருக்கீங்கப்பா.
சரி.
அது
இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே தவத்தை எப்பொழுதும் இருக்கணும். நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்து கொண்டு இந்த காப்பு விடுறதுக்கு முன்னாலே நம்ம ஆட்கள் ஒரு சில பேர் என்ன செய்றாங்க தெரியுமா?
என்ன
என்ன?
மாப்பிள்ளை ஒரு 15 பாட்டில் மொத்தமா வாங்கி போட்டுரு.
ஆமா ஆமா.
மாலை கழுத்துல இருக்கும், அங்க ஆர்டர் போட்டுறாங்க.
மாலையை கழுத்தை விட்டு கழுத்துல நோக்கி மறுநாள் பார்த்தா தெருவில் விழுந்து கிடக்கும்.
அப்படியா?
அப்ப அந்த தவம் என்பது எப்பொழுதும் மது அருந்தாமல் மாமிசம் சாப்பிடாமல் இருந்தோம் என்று சொன்னால் பொண்டாட்டி பிள்ளைகள்லாம் மகிழ்ச்சியா இருப்பாங்கம்மா.
சரி.
அந்த மாதிரி குடும்பம் எங்க பார்க்க முடியும்?
அப்படின்னு எப்பொழுதுமே மது அருந்தாமல் மனைவி மக்களோடு நீ மகிழ்ச்சியாக இருந்தால் அம்மா உன்னோடு இருக்கின்றாள், இறைவன் உன்னோடு இருக்கின்றான்.
சரி.
ஆஹா.
10 நாளைக்கு மட்டும் மாலையை போட்டு சாமி சாமி, அடுத்த நாள் பொண்டாட்டி நடுத்தருவுல போட்டு மிதிக்கிறது.
ஆமா. சரி.
இது என்னம்மா மாலை போடுறது?
சரி.
அப்பதான் நடக்கு, வேற என்ன செய்ய முடியும்?
உண்மையிலே நீ அம்மாவுக்கு மாலை போடுற மாதிரி எப்பவும் நீ நோன்பு இருந்தால் இறைவன் உன்னோடுவே இருக்கின்றார்.
சரி.
என்னோடு இருக்க வேண்டாம், மது அருந்தினால் போதும். ஆமா.
சரி
இப்படி நிறைய அலையுது பத்தியா?
ஆஹா.
பாருங்கள் சுவாமி, நீங்கள் கண்டிப்பாகவே இந்த பெண்களுக்கு குழந்தை வரம் கொடுக்க வேண்டும்.
அம்மா, சரி பார்வதி, நம்மளால் கொடுக்க முடியாது, நம்மளை நோக்கி தவம் இருந்த காரணத்தினால் இந்த பெண்களுக்கு ஏதாவது வழியை சொல்லலாம்.
அதையாவது சொல்லுங்கள் பார்வதி.
சரி, என்ன
இந்த பெண்களுக்கு குழந்தை வரம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அது வார்த்தைய சார்புடைய உயர்ந்த மாலை
ஆக ஆமம்மா, ஆமா, சார்புடைய உயர்ந்த மலை,
நீ சக்தி மோனி ஒருவருடே
ஆமா, சார்புடைய உயர்ந்த மலை,
சார்புடைய உயர்ந்த மாலை
சக்தி முனி ஒரு
சக்தி முனி கிட்டே சென்று.
அவர் சந்ததியை கொடுத்திடுவார். புத்தி சொல்லி அவரிடத்தில்
புத்தி சொல்லி அவரிடத்தில்
கோமனவி விடை கொடுத்தார்.
அம்மா புத்தி சொல்லி அவரிடத்தில்
புத்தி சொல்லி அவரிடத்தில்
போமனவே விட கொடுத்தார்.
பார்த்தார் இந்த பகவான் பார்வதி அதோ எட்டிப்பார்.
சரி அம்மா.
சார்புடைய உயர்ந்த மலையில் ஆதிசக்தி மகாமுனிவர் வந்திருக்கின்றார்.
சரி.
அந்த முனிவர் நினைத்து இந்த அரைக்கு பெண்கள் தவத்தை செய்வார் என்றால் நிச்சயம் ஆதிசக்தி மகாமுனிவர் இந்த பெண்களுக்கு குழந்தை வரம் கொடுப்பார்.
ஆனால் இறைவா, அப்படி என்றால் இந்த நல்ல செய்தி நானே சென்று சொல்லி வரவா சுவாமி?
நீயே சென்ற அரைக்கு பெண்களுக்கு அசரி வாக்கு உரைத்து வா என்று பகவான் சொல்ல அம்மா உடனே புறப்பட்டார்கள்.
மகிழ்ச்சி இது வருகின்றேன் சரி. ஆகா,
இந்த அரைக்கு பெண்களுக்கு அசரி வாக்கு உரைக்கின்றார்கள்.
எப்படிமா சொல்லுகின்றார்கள்?
அம்மா அரைக்கு பெண்களை
வர வேண்டும் அம்மா, உங்களுடைய வருகைக்காகத்தான் நாங்கள் உண்ணாமல் உறங்காமல் இப்படிப்பட்ட பெருந்தவத்தை நாங்கள் செய்தோம் அம்மா.
ஆமாம்மா.
அம்மா பெண்களை, ஆதிசிவன் உங்களுக்கு குழந்தை வரம் இல்லை என்று சொல்லிவிட்டார்கள்.
சொல்லுங்கம்மா. ஆண்டவன் எங்களுக்கு குழந்தை வரம் இல்லை என்று சொன்ன பிறகு இந்த உலகத்தில் நாங்கள் யாரை நோக்கி அம்மா தவம் செய்வது? எப்படி அம்மா நாங்கள் குழந்தை வரத்தை வாங்குவது?
குழந்தை வரம் வேண்டும் என்று சொன்னால் ஆதிசக்தி மகாமுனிவர் நினைத்து நீங்கள் தவங்கள் செய்தால் நிச்சயம் மகாமுனிவர் குழந்தை வரம் கொடுப்பார்.
சரி அம்மா, அவ ஆண்டவனும் நீங்களும் இல்லை என்று சொன்னது போன்று சக்தி மகாமுனிவர் சொல்ல மாட்டார்கள்.
சொல்ல மாட்டார்கள்
ஆமா.
ரொம்ப மகிழ்ச்சி அம்மா.
என்று அம்மா அரைக்கு பெண்களுக்கு அசரி வாக்கு உரைத்து மறைந்தார்கள்.
சரி. ஆகா.
உடனே பார்த்தா இந்த மூன்று அரைக்கு பெண்களும், எடி செல்வி, என்னை மறுபடியும் தவங்கள் செய்ய வேண்டும் என ஆதிசிவன் இல்லை என்று சொல்லிவிட்டார்கள்.
சரி, என்ன அம்மா? சரி
இவை சக்தி மகாமுனிவர் தான் நமக்கு குழந்தை வரம் கொடுக்க வேண்டும், தவம் இருக்கலாமா என்று இந்த பெண்கள் பாருங்கள் சற்று கூட தளராமல் மறுபடியும் தவங்கள் செய்தார்கள்.
சரி, ஆகட்டும் அம்மா. சரி சரிதான்.
சக்தி முனி வருவதற்கு தவம் இருந்தார்.
அரக்கியர்கள்
தவமே புரிந்திடவே
தவமிய புரிந்திடவே
தெய்வ சக்தி முனி தமறிந்தார் தமறிந்தார்
தாமறிந்த
தவமே புரிந்திடவே
ஓடு தவமிய புரிந்திடவே
அம்மா தவமே புரிந்திடவே
சக்தி மௌனி தாமறிந்தார் தாமறிந்தார்
தாமறிந்தார்.
தவமே புரிந்திடவே
சிவனை சொல் தட்டாமல்
சிவனேமல் தட்டாமல்
இனி செல்ல வேண்டும் தவம் பார்க்க தவம் பார்க்க
தவம் பார்க்கே
சிவனை சொல் தட்டாமல்
சிவனேமல் தட்டாமல்
அந்த சிவனை சொல் தட்டாமல்
செல்ல வேணும் தவ பார்க்க தவம் பார்க்க
தவம் பார்க்க
தேவன் தட்டாமல்
எனவே மலையை விட்டு
எனவே மலையை விட்டு
பாட்டி ஏகாந்தமாய் எழுந்தருளே எழுந்தருளே
எழுந்தருளே.
எனவே மலையை விட்டு
ஓடி எனவே மலையை விட்டு
எனவே மலையை விட்டு
ஏகாந்தமாய் எழுந்தருளே எழுந்தருளே.
எழுந்தருளே.
எனவே மலையை விட்டு.
இந்த நீலி காளி செல்வி இந்த மூன்று அரைக்கு பெண்களும் சக்தி மகாமுனிவரை தான் நினைத்து மறுபடியும் தவங்கள் செய்கின்றார்கள்.
சரி. அம்மா. சரிதான். சரி.
சக்தி முனியை வருக.